எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நம்ம அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes என்ன பேசினாரு அப்படிங்கிறத தமிழில் பார்க்க போகிறோம். ஓ சிட்டி, இன்றைக்கி நம்ம ஒரு மிகப்பெரிய லெஜெண்டை இழந்துட்டோம். எஸ், ஹல்க் ஹோகன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஹல்க் ஹோகனுடைய பல மேட்சஸை பார்த்துருக்குறேன். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு சீனியர். இந்த டபிள்யூடபிள்யூ யூனிவர்ஸ் மட்டும் இல்லை, ரெஸ்லிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் ப்ரொமோட் ஆகிறதுக்கு காரணமே ஹல்க் ஹோகன் அப்படிங்கிற பேர் தான். எஸ், த எராவுடைய ஃபஸ்ட்டு தலைவன் ஹல்க் ஹோகன். அந்த ஹல்க் ஹோகன் நம்மளை விட்டு போயிட்டார். அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் வாழ்க்கைங்கிறது இதெல்லாம் கடந்து தான் ஆகணும். எத்தனையோ லெஜண்ட் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வகையில் ஹல்க் ஹோகனும் போயிட்டார். அது உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குது. ஸோ இப்போ மெயினான விஷயத்தை பற்றி பேசலாம். நான் யாரை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல? எஸ், ஜான் சீனா. போன வாரம் ஜான்சனா கிட்ட கான்ட்ராக்ட் சைன் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நான் படம் நடிக்க போகிறேன், உன் கூடலாம் சண்டை போட மாட்டேன்னு சொன்னான். நான் அந்த ஜான்சனாவை அடித்து உதச்சி கான்ட்ராக்ட் சைன் பண்ண வச்சு இப்போ இந்த மேட்சை நான் வந்து வேறு லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு ஐடியாவில் வச்சுருக்கிறேன். அதாவது முழுக்க முழுக்க இந்த மேட்ச்சில் ஜான்சனாவை பனிஷ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த கோடியை கண்டிப்பாக பார்க்க முடியாது. நான் ஜான்சனாக்கு இறக்கப்படுவேன், அவனை நான் மன்னிச்சு விடுவேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் முழுக்க முழுக்க ஜான்சனாக்கு எதிராக தான் நிற்க போகிறேன். ஜான், உனக்கு முன்னாடி நான் ஒரு மிகப்பெரிய வில்லனாக தான் நிற்பேன். இந்த மேட்சில் உன்னை வீழ்த்தி நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகும்போது நீ காயப்பட்டிருக்கலாம், உன்னால் எழும்ப கூட முடியாமல் இருக்கலாம், ஏன் நீ ஹெல்ப்புக்கு கூட யாரை வேணாலும் கூப்பிடலாம். ஆனால் இந்த இடத்துல நீ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், உன்னுடைய நேரம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா உன் டைட்டில் ஏன் கிட்ட இருக்கும், நீ ரொம்பவே சோர்வாக இருப்ப. ரசல் மேனியால் நீ தோக்கும்போது எப்படி ஒரு சோகமான விஷயத்தில் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கியோ அதே மாதிரி சம்மர் ஸ்லாம்லேயும் தோத்ததுக்கப்புறமா அதே மூமெண்ட் மீண்டும் வரும். நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகி மீண்டும் என் திறமையை மக்கள் முன்னாடி காட்டுவேன். நான் செகண்ட் டைமாக சம்மர் ஸ்லாமில் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆக போகிறேன். நீ மீண்டும் ஒரு லூசர் ஆக போகிற.